யாருக்குதான் பிடிக்காத பொம்மை? சிறு குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை பொம்மைகளை பார்த்து மெய் சிலிர்ப்பதுண்டு. ஆனால் சென்னை எழும்பூரில் நடைபெற்று வரும் இந்த பொம்மை கண்காட்சியோ வெறும் பொழுதுபோக்குக்காக மட்டுமல்லாமல் ஜப்பானிய நாட்டின் கலைகளை அறிந்து கொள்ளும் வகையில் அமைக்கப்பட்டதாகும். சென்னை எழும்பூரில் உள்ள அருங்காட்சியகத்தில் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் பொம்மை கண்காட்சி தொடங்கி நடைபெற்று வருகிறது. வரும் 22ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த கண்காட்சியில் ஜப்பான் நாட்டின் பாரம்பரியம், ஜப்பானியர்களின் கலாச்சாரம் போன்றவற்றை பறைசாற்றும் வகையில் கலை நயத்துடன் கூடிய பொம்மை கண்காட்சி நடைபெற்று வருகிறது. ஜப்பானிய தம்பதிகள், நடன மற்றும் இசைக்கலைஞர்கள், போர் வீரர்கள், பௌத்த குருக்கள் உள்ளிட்டோரின் பொம்மைகள் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இவற்றில் ஓரிகமி முறையில் உருவங்களை அமைப்பதில் சிறுவர் சிறுமியர் ஆர்வத்துடன் பங்கேற்று வருகின்றனர். அது என்ன ஓரிகமி? ஓரி என்பது காகிதத்தையும் கமி என்பது காகிதத்தை மடித்தலையும் குறிப்பதாகும். அதாவது காகிதங்களை மடித்து அதில் பல்வேறு உருவங்களை தயார் செய்து பொம்மையாக மாற்றுவதே ஓரிகமி என்பதாகும். இவ்வாறான ஓரிகமி முறையை செய்வதற்கு எந்தவித வசூலும் செலுத்தாமல் குழந்தைகள், பெரியவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். 1900ஆம் ஆண்டுகளில் ஜப்பானில் தோன்றிய இந்த ஓரிகமி கலையானது படிப்படியாக இதர நாடுகளுக்கும் அறிமுகமானது. மேலும் ஜப்பானிய பிரதிநிதி பொம்மைகள் உள்ளிட்ட 65 பொம்மைகள் இந்த கண்காட்சியில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
இதை பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டு மகிழ்கின்றனர். இக்காலத்தில் பல பல நாடுகளுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ சென்று வருவது மிகவும் எல்லாராலும் முடியாத ஒரு காரியமாகும். அதனால் இது போன்ற வெளிநாட்டு கலைகளை அறியவும் அதை பற்றி தெரிந்து கொள்ளவும் இக்கண்காட்சி மிகவும் உதவிகரமாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
மமதாரோ, நாரா நியோ, ஷோஜோ உள்ளிட்ட ஜப்பானிய பொம்மைகள் காண்போரை வெகுவாக கவர்ந்துள்ளன. செப்டம்பர் 22ஆம் தேதி வரையிலும் நடைபெறவுள்ள இந்த அருங்காட்சியகத்தில் காலை 11 மணி முதல் மாலை 6 மணி வரை பார்வையாளர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். எந்தவித கட்டணமும் இல்லாமல் அனுமதிக்கப்படுவதால் எழும்பூர் அருங்காட்சியகத்தில் மக்கள் வரத்து அதிகமாகி வருகிறது. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிருத்திவிராஜுடன் செய்தியாளர் சுரேஷ்.